Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இந்த திரைத்துறைக்கு அறிமுகமாகி கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் எட்டப்போகிறது. அடுத்த ஆண்டு அவரது பொன்விழா என்பது எல்லோருக்குமே தெரியும். 1975ஆம் ஆண்டு அபூர்வங்கள் என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து இது 2025ஆம் ஆண்டு வரப்போகிறது. 50 ஆண்டுகள் நிறைவு பெறப்போகிறது. ஒரு நடிகர் திரையுலகில் அறிமுகமாகி 50 ஆண்டுகள் தாக்கு பிடிப்பது என்பது மிகப்பெரிய அதிசயம். அதிலும் கதாநாயகனாகவே கிட்டத்தட்ட 48 ஆண்டுகள் தொடர்வது என்பது அதிசயத்திலும் அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஒரு குணச்சித்திர நாயகனாக அறிமுகமாகி வில்லனாக தன்னுடைய கேரியரை தொடர்ந்து ஒரு கதாநாயகனாக உருவாகி பின்னர் தொடர்ச்சியாக அந்த கதாநாயகனாகவே இன்று வரை, அதிலும் இந்திய சினிமாவின் முன்னணி கதாநாயகனாகவே தொடர்ந்து கொண்டிருப்பது ஒரு பேரதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பேரதிசயம் நடப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் யாருன்னா இயக்குனர்கள். இயக்குனர்கள் அப்படின்ற அந்த ஒரு கேட்டகரி மட்டும் இல்லைன்னா இந்த அதிசயம்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர், கே பாலச்சந்தர் அவர்களால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட Rajinikanth அவர்கள் பஞ்சு அருணாசலம் மற்றும் எஸ்பி முத்துராமன் ஆகிய இரண்டு திரை மேதைகளால் ஒரு சூப்பர் ஸ்டாராக உருவாக்கப்பட்டார். அதன் பிறகு அடுத்த தலைமுறை இயக்குனர்கள் வந்தாங்க, அவரை கையில் எடுத்தாங்க, தாங்கள் விரும்பிய மாதிரியெல்லாம் வந்து அவருக்கான வேடங்களை அமைத்தார்கள். அந்த படங்களெல்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்தன. நாம் அந்த இயக்குனர்கள் வரிசையில் ஏற்கனவே கே பாலச்சந்தர் மற்றும் Rajinikanth அந்த இருவரும் இணைந்து உருவாக்கப்பட்ட படங்களை எல்லாம் பார்த்தோம். அதன் பிறகு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, Rajinikanth இந்த இருவரும் இணைந்த படங்கள் பற்றி பார்த்தோம். அதன் பிறகு இயக்குனர்களின் சாகாவரம் பெற்ற இயக்குனர் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு மகேந்திரன் அவர்களுடன் Rajinikanth அவர்கள் இணைந்து பயணித்த படங்கள் பற்றி பார்த்தோம். அந்த வரிசையில் நான்காவதாக நம்ம பேச போகிற இயக்குனர், ஆக்சுவலாக வந்து நம்ம முதல்ல பேச போகிற இயக்குனரே யாராக இருந்திருக்கணும்னா எஸ்பி முத்துராமன் அவர்களாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா அவரும் ரஜினியும் செய்திருக்கிற சாதனைகள் சாதாரணமானதில்லை. இப்போ நினச்சா கூட பிரமிப்பாக இருக்குது. அதை இன்னொரு தருணத்தில் அல்லது இந்த தொடரினுடைய இறுதியில் வந்து பேசுவோம். அதற்கு முன்பு ரஜினியுடன் கரம் கோர்த்த இயக்குநர்கள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு வரோம். நான்காவதாக வந்து ராஜசேகர் rajini, அதையும் வந்து நம்ம பேசணும். இப்போ அடுத்ததாக ஐந்தாவதாக திரு p vasu Rajinikanth, இந்த இருவரும் இணைந்த படங்கள், அந்த படங்கள் அடைந்த வெற்றிகள், இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இயக்குனர் வாசுவும் ரஜினியை வந்து 5 படங்களில் இணைந்து பணியாற்றியிருக்காங்க. 1981 பன்னீர் புஷ்பங்கள் அப்படிங்கிற படத்தின் மூலம் p vasu இயக்குனராக அறிமுகமானார். இந்த திரைத்துறையிலேயே இருந்தவர், திரைத்துறையில் பிறந்தவர். அவரது தந்தை வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ஒப்பனையாளராக இருந்தவர். அந்த வகையில் p vasu இந்த திரையுலகில் மிக நெருக்கமான உறவோடு இருந்தவர். அவர் முதல் முதலாக 1981 பன்னீர் புஷ்பங்கள்னு ஒரு படம் பண்ணுறாரு. அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையுது. அதற்கடுத்து சில படங்கள் சரியாக போகலனாலும் அடுத்தடுத்து பல வெற்றி படங்களை வந்து அவர் தராரு. 81லேருந்து 89 வரைக்கும் p vasu பல வெற்றி படங்கள் வந்து கொடுக்குறாரு. அதன் பிறகு தான் அவர் வந்து ரஜினியோட முதல் முதலாக ஒரு படத்தில் இணைகிறார். அந்த படம் panakkaran. இந்த panakkaran படம் வந்து இந்தியில் வெளியான லாவாரிஸ் அப்படிங்கிற படத்தோட தமிழ் வடிவம். அதாவது லாவாரிஸுங்கிறத அமிதாப் நடிச்சிருப்பார் இந்த படத்தில். அதனுடைய தமிழ் வடிவம் தான் இந்த panakkaran. Rajinikanth, கௌதமி இந்த இருவரும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ரஜினிக்கு ஏற்ற மாதிரி கதையில் சில மாற்றங்கள் எல்லாம் செஞ்சு தமிழுக்கு ஏற்ற மாதிரி அந்த படத்தை மாற்றிருந்தாங்க. சத்யா மூவி சார்பில் RM Veerappan அவர்கள் தயாரித்த படம் இது. இந்த படத்துக்கு இசை இளையராஜா. ரஜினியோட வந்து முக்கியமான வேடத்தில் ஜனகராஜ் நடிச்சிருப்பார். அதாவது இந்த 80களின் தொடக்கம் மற்றும் இறுதி இந்த டைம்லலாம் வந்து கொடிகட்டி பறந்த காமெடியன் யாருன்னா கவுண்டமணி. கவுண்டமணி செந்தில் தான் அன்னைக்கு தமிழ் சினிமாவோட தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். எப்படி திரையில் சூப்பர் ஸ்டார்னால் அது Rajinikanthோ, அது போல் காமெடியில் சூப்பர் ஸ்டார்னால் அது கவுண்டமணி அன்னைக்கு. அதே போல் இசையில் சூப்பர் ஸ்டார்னால் அன்னைக்கு வந்து இளையராஜா தான். இவங்க எல்லாருமே வந்து ஒரு படத்தில் சேர்ந்தாங்கன்னா அது மிகப்பெரிய வெற்றி படம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசப்பட்டது. ஆனால் இந்த படத்தில் ரஜினிக்கு மிகவும் நெருக்கமான காமெடியன் என்று பார்க்கப்பட்ட ஜனகராஜ் தான் இதில் அந்த முக்கியமான வேடம் பண்ணியிருப்பார். ராதாரவி, சரண்ராஜ், இப்படி ஒரு பெரிய டீம் வந்து அந்த படத்தில் இருந்தது. இந்த படத்தோட கதை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பணக்காரன்னா பெருசாக வந்து பெரிய பணம், பதவி, பங்களா இதெல்லாம் வச்சுக்கிறவன் மட்டும் பணக்காரன் இல்லை, நல்ல உறவுகளை சம்பாதிச்சு வச்சுருக்கிறவன் தான் பணக்காரன் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்துகிற ஒரு படம் இது. இந்த படத்தில் வந்து ரஜினியோட வேடம், அதே போல் ரஜினியோட அந்த நடிப்பு, இதுதான் வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய ஹைலைட்டாக இருந்தது. எப்பயுமே ரஜினி படம்னா அவர் தான், அவருக்கு அப்புறம் தான் மற்றதெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். இந்த படத்துலையும் ரஜினி தான் எல்லாமே. ரஜினிக்கு அடுத்து சொன்னால் இசைஞானி இளையராஜாவோட அருமையான 6 பாடல்கள், ஜனகராஜோட நடிப்பு, செந்தாமரையின் அருமையான நடிப்பு, இப்படி வந்து தேர்ந்த கலைஞர்கள் நடித்த ஒரு படம். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போதே வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. நிச்சயமான ஷூர் ஹிட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி நிச்சய வெற்றி படம் அப்படின்னு எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்ட படம். எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி படமும் அமைஞ்சது. எப்படிப்பட்ட வெற்றினா, இந்த படம் வந்து ஆல்பர்ட்டு, பேபி ஆல்பர்ட் ரெண்டுத்துலேயுமே ரிலீஸ் ஆச்சு. இந்த சென்னையில் 6 தேட்டர் ரிலீஸ் ஆச்சு. அதில் பேபி ஆல்பர்ட், ஆல்பர்ட் இது ரெண்டும் வந்து சென்னையில் பிரதானமான திரையரங்குகள். ரஜினியோட கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அரங்குகளை. இதில் இந்த படம் ரெண்டு தேட்டரில் ரிலீஸ் ஆகி ரெண்டுத்துலேயுமே நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. படத்தோட 99வது நாள் அன்னைக்கு வந்து இந்த படம் பார்க்குறதுக்காக போயிருக்கோம். இரண்டு திரையரங்களும் ஓடுது. 99வது நாள் வந்து டிக்கெட் கிடைக்கல. ஆல்பர்ட் தேட்டரில் இந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கல. சரி, அப்போது கவுண்டரில் கேட்டால் பேபி ஆல்பர்ட் தேட்டரில் தான் டிக்கெட் இருக்கும், போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் பேபி ஆல்பர்ட் தேட்டரில் பார்க்க விரும்பலை, இதை ஆல்பர்ட்டில் தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் 100வது நாள் அன்றைக்கி அதே ஹவுஸ்ஃபுல் தான் இருந்தாலும் வந்து எப்படியோ ஒன்றுது அடித்து பிடிச்சி டிக்கெட் வாங்கி இந்த படத்தை ஆல்பர்ட் தேட்டரில் பார்த்தோம். அதாவது அது 10வது முறையோ 15வது முறையோ அப்படி பார்க்கப்பட்ட ஒரு படம் தான் இந்த panakkaran. அதிரி புதிரி ஹிட்டுன்னு வாங்கல, அப்படி ஒரு ஹிட்டு. ஸோ rajini Vasu இந்த கூட்டணி வந்து எடுத்து எடுப்பிலேயே ஒரு வெற்றி கூட்டணியாக வெளியாச்சு. அதன் பிறகு rajini வாசுவோடு இணைந்த படம் வந்து mannan. இந்த படம் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனமான சிவாஜி புரொடக்ஷன்ஸ், அந்த நிறுவனத்துக்காக rajini ஏற்கனவே படம் பண்ணி தர்றதா வந்து வாக்கு கொடுத்திருந்தார். அந்த வாக்கை காப்பாற்றும் விதமாக அந்த படத்தை அவர் ஒப்புக்கொண்டார். இது ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் இந்த படம். இந்த படத்தில் Rajinikanth உடன் ஜோடியாக விஜயசாந்தி நடிச்சிருப்பாங்க. இன்னொரு ஜோடியாக குஷ்பு நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ரஜினியுடன் பிரதான காமெடியனாக கவுண்டமணி நடிச்சிருப்பார். இவர்களை தவிர விசு, மனோரமா, இன்னும் பலர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. mannan படம் எப்படின்னா, அந்த படம் உருவான வேகமும் தெரியாது, வெளியானதும் தெரியாதுன்ற அளவுக்கு படு வேகமாக உருவான ஒரு படம். பி வாசுவோட ஸ்பெஷல் வந்து என்னென்னா, குறித்த தேதியில் சொன்ன தேதியில் வந்து அது எப்பேற்பட்ட படம், எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சொன்ன தேதியில் முடிச்சு கொடுத்துருவார். அவருடைய ஸ்பெஷல் அது. அப்படித்தான் இந்த mannan படத்தை முடித்தார். mannan படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இடையில் வெளியாச்சு. வெளியான அத்தனை சென்டர்களிலும் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. குறிப்பாக Rajinikanth, கவுண்டமணி இந்த இருவருடைய காமெடி காட்சிகள் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. பல திரையில் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா படத்திலேயே சில காட்சிகளில் கவுண்டமணியோட காமெடியை கேட்டு சிரிப்பு அடக்க முடியாமல் Rajinikanth அந்த பக்கம் திரும்பிக்கிற மாதிரியான காட்சிகள் அந்த படத்தில் இருக்கும். அந்த அளவு வந்து இருவருக்குமான அந்த கெமிஸ்ட்ரி வந்து மிக பிரமாதமாக அமைஞ்சது. அதே போல் ரஜினிக்கு ஜோடியாக விஜயசாந்தி மற்றும் குஷ்பு இருவரும் நடிச்சிருந்தாங்க. இருவருமே மிகச்சிறந்த ஒரு நடிப்பை கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தின் முக்கியமான இன்னொரு பாத்திரம் பண்டரிபாய் அவர்கள் ரஜினியுடைய அம்மாவாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான பங்கு யாருக்குன்னா இசைஞானி இளையராஜாவுக்கு தான். இந்த படத்தின் பாடல்கள் அத்தனையும் மிகப்பெரிய வெற்றி. அதே போல் rajini தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையிலேயே முதல் முறையாக ஒரு படத்தில் பாடினார்னா அது இந்த படத்தில் தான். அடிக்குது குளிர் அப்படின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டை Rajinikanth உம் எஸ் ஜானகி அவர்களும் இணைந்து பாடியிருப்பாங்க.
அந்த பாட்டு வந்து கேட்பதற்கு அத்தனை இனிமையாக இருக்கும். பாட்டை ரஜினியோட குரலை வந்து சிலர் அன்னைக்கு கிண்டல் அடித்தாங்க. ஆக்சுவலாக வந்து Rajinikanth அந்த கேரக்டர் அந்த நேரத்தில் எப்படி ஃபீல் பண்ணி பாடுமோ அப்படி பாடியிருந்தார், ஒரு தேர்ந்த பாடகரை போல். ஆனால் இந்த பாட்டை வந்து ஷூட் பண்ணும்போது, ஐ மீன் இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணும்போது என்ன மாதிரி சவாலெல்லாம் சந்திச்சோன்னு சொல்லி இளையராஜா பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து Rajinikanth இந்த படத்துக்கு பிறகு வேறு எந்த படத்திலும் அவர் பாடலை, பாட்டாக வந்து பாடலை. இது ஒன்று ஒரு பாட்டில், இந்த ஒரு படத்தில் மட்டும்தான் ஒரு பாடலை அவர் ஒரு அந்த ராகத்தோடு பாடியிருப்பார். அதன் பிறகு 2-3 பாடல்கள் வந்து Rajinikanth பாடினா கூட அவர் பாட்டை அந்த பாடலை படித்தார். ஒரு பாட்டை படிக்கிறதுன்னு இருக்குல்ல, ஒரு அந்த பாடல் வருகிற படிக்கிற மாதிரி. அது குறிப்பாக கோச்சடையான் படத்தில் ஒரு பாட்டை வந்து படித்து காட்டுவார் பின்னணி இசையோடு. அவர் பாடல் அந்த பாடுறது அப்படிங்கிற ரிஸ்க்கை வந்து அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. இருந்தாலும் அது ஒரு மிகச்சிறந்த பாடல். அம்மா என்று அழைக்காத உயிரிலேயே அந்த பாட்டு வந்து அந்த ரஜினியுடைய கேரியர்லேயே வந்து ஒரு மணிமகுடமாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த பாடல் வரிகளை வந்து திருச்சியில் உள்ள ஒரு கோயிலில் கல்வெட்டாக வந்து எழுதி வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு மிகவும் பாதித்த ஒரு பாட்டை கேட்ட அத்தனை பேரையும் அத்தனை பேர் உணர்வுகளையும் பாதித்த ஒரு பாட்டுன்னா அது இந்த அம்மா என்று அழைக்காத உயிரிலேயே தான். சிறந்த பொழுதுபோக்கு அம்சங்கள், நல்ல பாடல்கள் எல்லாம் நிறைந்த ஒரு வெற்றிகரமான படமாக இந்த mannan படம் வெளியாச்சு. mannan படம் வெளியாகி 115வது நாள் அந்த படம் வந்து சிவாஜியோட சொந்த தேட்டர் சாந்தியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, மவுண்ட் ரோட்டில். அந்த 115வது நாள் வந்து இந்த படத்தை காலை காட்சியாக மாற்றுறாங்க. எப்பவுமே 100 நாள் தாண்டிச்சுன்னா மாற்றுறது சகஜம், அப்படி மாற்றுறாங்க. அப்போ rajini ரசிகர்கள் அவ்வளோ பேர் அண்ணா சாலையில் திரண்டு வந்து சாந்தி தேட்டர் எதிரில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. என்னென்னா, எப்படி வந்து படத்தை நீ வந்து காலை காட்சியாக மாற்றலாம், இப்போ வரைக்கும் ஹவுஸ்ஃபுல்லாக தானே போகுது, ஹவுஸ்ஃபுல்லாக போகிற படத்தை எதுக்கு நீ மாற்றுற, எக்காரணத்தை கொண்டு அந்த படத்தை நீங்கள் மாற்றவே கூடாது, மெயின் ஸ்க்ரீனில் தான் போடணும், அதுவும் வந்து நான் 3 காட்சியாவது கண்டிப்பாக போடணும் அப்படின்னு வற்புறுத்துகிறாங்க. வேறு வழி இல்லாத தேட்டர் நிர்வாகம் வந்து அந்த தேட்டரில் mannan படத்தை 3 காட்சிகளாக வந்து தொடர்றாங்க. இது இந்த படத்தை வந்து மாற்ற அவங்க நினச்ச காரணம் என்னென்னா, பிரபுவோட ஏதோ ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆகி இருந்தது. பிரபு படத்தை வந்து காலை காட்சியை மாற்றிட்டு இந்த படத்தை 100 நாட்களுக்கு பிறகும் 3 காட்சிகளாக வந்து தொடர்ந்து இந்த படம் வந்து ஓட்டினாங்க. கிட்டத்தட்ட 165வது நாள் தான் இந்த படத்தை காலை காட்சியை மாற்றுறாங்க. இந்த படம் ஒரு வெள்ளி விழா படம், அதையும் தாண்டி ஓடிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. rajini Vasu கூட்டணி அடுத்தடுத்து 2 சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த உடனே எல்லாருமே வந்து இந்த கூட்டணி மேலே ஒரு ஈகராக வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க இவங்களை. அப்படி பார்த்த ஒரு நிறுவனம் வந்து விஜயா கம்பைன்ஸு, பழம்பெரும் தயாரிப்பாளர் நாகிரெட்டி அவருடைய நிறுவனம் இது. அவர் வந்து தங்கள் நிறுவனத்துக்கு Rajinikanth ஒரு படம் நடிக்கணும், அதை வாசு இயக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினார். இந்த விருப்பத்தை சொன்ன உடனே Rajinikanth கால் ஷீட் கொடுத்தாரு. p vasu அந்த படத்தை இயக்குவதற்கு ஒப்பந்தம் பண்ணார். அந்த படம் தான் uzhaippali.
அந்த படம் என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தது, அந்த படத்தில் வந்து ரஜினிக்கு ஏற்பட்ட நெருக்கடி என்ன, அதுக்கப்புறம் அந்த படம் எப்படி ரிலீஸ் ஆச்சு, எப்படிப்பட்ட வெற்றி அது பெற்றுச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய ஒரு எபிசோடாக சொல்லணும். ஏன்னா இதை முழுசாக சொன்னாலே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஓடிடும். அவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த uzhaippali சமயத்தில் நடந்தன. அதுவும் குறிப்பாக இதுதான்டா நேரம்னு சொல்லிட்டு ரஜினியை காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பலர் வந்து திட்டம் போட்டாங்க. அந்த திட்டங்களை எல்லாம் உடைச்சி rajini எப்படி வந்து அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றினாருங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஏன்னா இது கண்டினியூவானால் இன்னும் பெரிய ரொம்ப நேரம் பேச வேண்டியதாக இருக்கும். அதனால் இதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.